கூடிய சீக்கிரமே தயாரிப்பாளர் Isariganesh அவர்களோட பிரச்சனையை நடிகர் simbu அவர்கள் தீர்த்து வச்சுட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நடிகர் simbu அவர்களோட படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிட்டாவே தயாரிப்பாளர் Isariganesh அவர்கள் நடிகர் சங்கத்தில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ thuglife படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ போயிட்டு தயாரிப்பாளர் Isariganesh அவர்கள் நடிகர் சங்கத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன புகார் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அந்த புகாரில் Isariganesh அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர் simbu அவர்கள் வந்து என்னை ஏமாத்திட்டாங்க, வெந்து தணிந்தது காடு படத்தில் நடிச்சதுக்கு அப்புறம் கொரோனா குமார் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சு தரேன் அப்படின்னு வந்து ஒப்பந்தத்தில் சைன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னமும் அந்த படத்தில் நடிச்சு கொடுக்காம என்னை ஏமாத்திட்டு வராரு. இப்போ வந்து thuglife படத்தோட ஷூட்டிங்ல வந்து அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால நீங்க வந்து அந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து நிறுத்தணும் அப்படின்னு வந்து நடிகர் சங்கத்தில் போயிட்டு புகார் கொடுத்துருக்காங்க. அதனால கூடிய சீக்கிரமே தயாரிப்பாளர் Isariganesh அவர்களோட ஒரு படத்தில் நடிகர் simbu அவர்கள் நடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து அதோட முடிஞ்சிடும். நடிகர் simbu அவர்களும் ரொம்பவே ஃப்ரீ ஆயிருவாங்க. இன்னைக்கு வந்து இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.